twelfth chemistry அன்றாட வாழ்வில் வேதியியல். இந்த ஷார்ட் வீடியோவிலே ஆஸ்பிரினின் அமைப்பு வாய்ப்பாட்டை எழுதுக. Write the structural formula of aspirin பற்றி தெரிந்து கொள்வோம். ஆஸ்பிரின் அமைப்பு வாய்ப்பாட்டை எழுதுக. இங்கு பார்ப்பது C six H six என்ற பென்சீன். ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக C O H தொகுதி இடம்பெறும் பொழுது அது பென்சாயிக் அமிலம் ஆகிறது. இதனுடைய ஆர்த்தோ கார்பனில் காணப்படுகின்ற ஹைட்ரஜனுக்கு பதிலாக O H தொகுதி இடம்பெறும் பொழுது அது சாலிசிலிக் அமிலம் என்று அழைக்கப்படுகிறது. சாலிசிலிக் அமிலத்தில் O H தொகுதியில் உள்ள ஹைட்ரஜனுக்கு பதிலாக C double bond O bond C H three என்ற அசிட்டைல் தொகுதி இடம்பெறும் பொழுது கிடைக்கப் பெறுகின்ற சேர்மம்தான் ஆஸ்பிரின். இது அசிட்டைல் சாலிசிலிக் அமிலம், அதாவது அசிட்டைல் சாலிசிலிக் ஆசிட் என அழைக்கப்படுகிறது. இதன் பயன், இது ஒரு வலி நிவாரணி. தலைவலி, தசைவலி, சிராய்ப்பு அல்லது மூட்டு அழற்சி போன்ற மிதமான வலிகளை போக்க பயன்படுகிறது. ஆஸ்பிரின் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? சாலிசிலிக் அமிலத்தை அமிலத்தின் முன்னிலையில் அசிட்டிக் நீரிலியுடன் வினைப்படுத்தும் பொழுது வினை சூழலில் பீனாலிக் O H தொகுதியானது அசிட்டிக் நீரிலியில் உள்ள C H three C O O என்ற தொகுதியுடன் இணைந்து அசிட்டிக் அமிலம் ஆகிறது. H க்கு பதிலாக C H three C double bond O தொகுதி பதிலீடு அடைந்து முதன்மை விளைபொருளான ஆஸ்பிரின் கிடைக்கிறது.
உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Sridhar's Easy Chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.